கண்டிப்பாக அவர் செய்ய தவறிவிட்டார். என்னென்ன பாவங்கள் செய்திருக்காரு, என்னென்ன தப்பு செய்திருக்காரு, யாருக்கு நல்லது செய்திருக்காரு? சினிமா உலகில் கேட்டு பாருங்க, ஏதாவது ஒரு ப்ரொடியூசருக்கு நல்லது செய்திருக்காரா? அவரை சார்ந்த சினிமா உலகத்துக்கு ஏதாவது நல்லது பண்ணியிருக்காரா? சக நடிகர்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு ஏதாவது நல்லது பண்ணியிருக்காரா? யாருக்குமே நீங்க எங்கேயா கேளுங்க சார், அவர் போக்குல போயிடுவார், பேச மாட்டாரு. அவரு அவர் ரொம்ப பேச மாட்டாரு. பேச மாட்டாருங்கிற பெரிய குவாலிட்டியா? பேசுங்க சார், பிரச்சனையை பேசிதான் தீர்க்க முடியும். கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், ஏன் எல்லாம் அதான் சொல்றாங்க. அவர் எதுவுமே பேச மாட்டாருன்னா என்ன, அப்ப என்னைக்கு பேசுவீங்க? பிரஸ் கண்டா பேச மாட்டாரு, சொந்த பந்தங்கள் வந்தா பேச மாட்டாரு, ஒருத்தர் தோல்வி விடந்து கஷ்டப்பட்டு ஒருத்தன் வெளியே வந்தா பேச மாட்டான். ஒரு அஜிதா மாதிரி அவங்க மனசுக்குள்ள ஒரு குமரலோட ஒரு பெண் வந்து ஏதோ ஒரு பிரச்சனை சொல்ல கொண்டா அதை கேட்க மாட்டாரு, யாரும் பிரச்சனை கேட்க மாட்டாரு, எதையும் பேச பேச மாட்டாருங்கிறதெல்லாம் ஒரு குவாலிட்டியா சார்? அவருக்கு அதை அவரே திறந்துட்டாரு, அவருக்கு சாதாரணமா அவரே இருந்து சாப்பிட்டுட்டாரு. இதெல்லாமே சார் குவாலிட்டி. வாழ வைக்கணும் சார். எம்ஜிஆர்லாம் வாழ வச்சார். கூட இருந்து ஒரு அவர் பேர் என்ன, எத்தனையோ பேரு தலைவன் அப்படி இருக்கணும் சார். ஒவ்வொருத்தரும் அப்படி அவங்க கூட இருக்கவங்களை வாழ வைக்கணும் சார். நான் பொதுவா சொல்றேன், யாரா இருந்தாலும் சரி, அவன் தான் தலைவன். நீ தப்பு பண்ணிட்டு இருக்கும் போது அந்த தவறை சொல்றதுக்கு எனக்கு உரிமை இருக்கிறது. அந்த ரசிகர்கள் கட்டமைப்பை உருவாக்க நானும் போராடி இருக்கேன். நீங்க கேட்கலாம், நீங்க அப்ப இருந்தீங்களா அப்படின்னா, இருந்த பாவம், நானும் பாவம் தான் செய்திருக்கேன். அந்த பாவத்துக்கு விமர்சனம் தேடக்கூடாதா? தப்புன்னு தெரிஞ்ச பிறகு திருந்தக்கூடாதா? திருந்த பாக்குறோம், திருத்துவோம். இந்த ஏழை ரசிகர்கள், என் ஏழை தமிழர்கள், அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க எனக்கு கடமை இருக்கு சார். மாணவ செல்வங்கள் வழி தெரியாம திசை தெரியாம எங்கேயோ போயிட்டு இருக்காங்க. ஒரு பையன் பாத்தீங்கன்னா அவங்க அம்மாவுக்குள்ள ஆபரேஷனுக்கு பண்ணக்கூடிய பணத்தை எடுத்து ஆயிரம் அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்கியிருக்கான் போய் விருப்ப மனு. யார் யாரெல்லாம் அதிக மனு வாங்குறீங்களோ தலைவர் உங்களை பாராட்டுவார், போட்டோ எடுப்பார் அப்படின்னு சொல்லி ஏமாத்துறாங்க. இன்னும் இன்னும் நீங்க ஏமாத்தாதீங்க. அந்த கவர்ச்சி அரசியல் பண்ணாதீங்க, சினிமா அரசியல் பண்ணாதீங்க. பாவங்கங்க, ஏழைகள்ங்க, அவங்களுக்கு ஒரு வாழ்க்கை இருக்கு இல்லையா? அவங்களுக்கு ஒரு குடும்பம் இருக்கு இல்லையா? அம்மா அப்பா இருக்காங்க இல்லையா? அவனும் கல்யாணம் பண்ணி வாழ்க்கை வாழாண்டமா வாழ வேண்டாமா? எதிர்நீச்சல் போடமா போட வேண்டாமா? இன்னும் பஞ்சு டைலாக் ஒன் டைலாக்கே விட்டுட்டு இதையே சொல்லிட்டு இருந்தா அவங்க வாழ்க்கை வாழ்வாதாரத்தை பற்றி நீங்க நினைச்சு பாருங்க. ஏதாவது ஒரு நல்லது செய்திருக்காரா? டேய் படிங்கடா, தொழில் பண்ணுங்கடா, என்ன தேடி வராதீங்கடா, இது வாழ்க்கை இல்ல, ஏதாவது சொல்லி கொடுத்துருக்காரா இதுவரை? மாதிரி இந்த தப்பா யாருக்கு யாரு சார் சொல்லி கொடுக்கறது? தளபதி தளபதினு சொல்லிட்டு இருந்தா போதுமா? உங்கள் விஜய் உங்கள் விஜய் உங்கள் விஜய்டா அப்படின்னு சொன்னா போதுமா? அது என்ன, ஏதாவது சாப்பாடு தந்துருமா சார்? யாராவது வேலை கிடைச்சிருமா? ஏதாவது தொழில் நடந்துருமா? எதுவுமே நடக்காது. வாழ்க்கையை பின்னோக்கி செல்ல, வாழ்க்கையை வேறு திசைக்கு திருப்புகின்ற விஜயுடைய அந்த பிற்போக்குத்தனத்தை கண்டிப்பாக நான் தட்டி கேட்பேன். பிரச்சாரம் ஒவ்வொரு இடத்திலையும் பிரச்சாரம் செய்வேன். அதாவது திராவிட கழகம் அன்னைக்கு பாத்தீங்கன்னா அவ்வளவு நல்ல பண்ணிட்டு இருக்காரு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். அவருடைய சேவைகளையும் அவர் செய்கின்ற தொண்டையும் நான் உலகம் பூரா எடுத்து சொல்லுவேன் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
கரூர் நாற்பத்தி ஒரு பேர் பலி விஜய்க்கு வந்து ஆரம்பத்திலே வந்து அரசியல் அடியா எப்படி பாருங்க?
அது மிகப்பெரிய அடி, மிகப்பெரிய துரோகம் சார், மக்களுக்கு செய்த துரோகம் சார். சார், அந்த இடத்தை தேர்வு பண்ணது யாரு சார்? நீங்க. வேண்டான்னு சொன்னப்பறம் அந்த இடம் தான் வேணுங்கிறீங்க. அந்த மக்களை கூப்பிட்டது யாரு சார்? நீங்க. நீங்க வாங்க, அவங்க அப்படி தலைவரை பார்க்கலாம், அவரை பார்க்கலாம், போட்டோ எடுக்கலாம்னு சொல்லி ஏமாத்தி கூப்பிட்டது நீங்க. நீங்க சொன்ன டைமுக்கு நடத்தாம டைமை மாத்தினது யாரு? நீங்க. அந்த மக்கள் அந்த குறுகிய இடத்துல நிக்கிறாங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க சார். தண்ணி இல்லாம ஒரு மணி நேரம் ஒரு இடத்துல நம்ம நிக்க முடியுமா சார்? நினைச்சு பாருங்க, மனிதன் தானே. அப்ப நீ அந்த மனிதர்களை பற்றி, உன் தொண்டனை பற்றி, உன் உன்னுடைய ரசிகர்களை பற்றி யோசிக்கலையே. நீங்கெல்லாம் எந்த இடத்துல இருந்து வந்து அதையும் ஒரு சப்போர்ட் பண்றாங்க பாருங்க.
ஆனா அதை பத்தி வந்து வெளியே பேசாம சினிமாக்கு தடணும், அதை பத்தி இந்த கட்சிக்காரங்களும் அந்த அரசியல்வாதிகளும் அவங்களோட கட்சி ரசிகர்கள் பேசுறாங்களா?
போலி அரசியல்வாதிகள் சார். இப்ப செங்கோட்டை மாதிரிலாம் ஒரு போலி அரசியல்வாதிகள் வந்துட்டாங்க. ஐம்பது வருஷம் நல்லா உண்டு கொளுத்தாச்சு சார். அவருக்கு என்ன சார் வேண்டி இருக்கு? ஃபுல்லா எஸ்டேட்டு, ஃபுல்லா என்ன ஹவுஸ், கெஸ்ட் ஹவுஸ்கள், அது இதுன்ட்டு இந்த ஐம்பது ஆண்டுகள் அவர் பல பணங்களை சேர்த்தார் சார். நிறைய ஊழல் பண்ணிருக்காரு, கணக்கில்லாத பணத்தை சேர்த்துட்டார் சார். இனி அவருக்கு ரெஸ்ட் எடுக்க ஒரு இடம் வேணும் சார். அவர் மக்கள் சேவை செய்ய வந்திருக்காரு, கண்டிப்பாக டெபாசிட் இழப்பார் சார். செங்கோட்டையனை பற்றி சொல்றேன் சார். அவர் என்ன சார் பண்ணிட்டார்? நாட்டுக்கு துரோகம் பண்ணியிருக்காரு. ஒரு எம்ஜிஆர் பண்ற ஒரு பெரிய மாமேதைகள் வளர்த்த கட்சிக்கு, அந்த கட்சிக்கு துரோகம் பண்ணிட்டு வந்திருக்கிறாரு. அவர் என்ன செய்திருவாரு இனி
இந்த விருப்ப மனு வந்து புதுசாட்டு ஆன்லைன்ல கொண்டு வந்திருக்காங்க, அதை எப்படி பாக்குறீங்க
சார்? விருப்பமணிவே அவங்க செய்ததெல்லாம் அதாவது ரசிகர்களை இன்னும் ஏமாற்றுறாங்க சார். ஏமாற்று அரசியல். நீங்க நூறு வாங்க, இருநூறு வாங்க, நூறு விருப்ப மனு வாங்கினா போட முடியுமா சார்? முதல்ல அவனே சாப்பாட்டுக்கு ஒருத்தர் பாத்தீங்களா திருடி பணத்தை கொண்டு வந்திருக்கான். இன்னொருத்தன் பார்த்தா அம்மா ஆபரேஷனுக்கு உள்ள பணத்தை எடுத்துட்டு வந்து அவங்க அப்பா கண்ணீர் விட்டு கதறி இருக்காது. அந்த பையன் பத்தாயிரம் ரூபாய் கொண்டு ஆபரேஷன் உள்ள ரூபாய் எடுத்துக்கொண்டு விருப்ப மனு வாங்கிட்டு வந்துட்டான். நீங்க எல்லாம் யூடியூப் சேனல்ல பாத்திருப்பீங்க. இதெல்லாமா சார் பெருமை? நீ ஐம்பது மனு வாங்கு, நூறு மனு வாங்கு, ஒருத்தன் ஒரு இடத்துல போட்டி போட, அது அவனுக்கு போட்டி போட கொடுப்பாங்களா தெரியல. என்ன அதாவது இது இல்லாம எப்படி எப்படி எல்லாம் அந்த பப்ளிக்ல, அதாவது அந்த பப்ளிசிட்டிக்காக என்ன வேணாலும் செய்வான்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த ஆதரவு அர்ஜனா இருக்கிறது வரை இப்படிதான் சார் பண்ணுவான். போலி பேக் ஐடி, தப்பான ஐடிகள், ஐடிகளை உருவாக்கி பிறரை திட்டுவது, பெண்களை அவமானமாக பேசுவது, நியாயத்தோட போராடு. நாங்க நல்லது செய்வேன்னு சொல்லு, நல்லது செய். நான் இருபத்தஞ்சு கலையரங்கு கட்டி கொடுத்துட்டு தானே பேசுறேன். நான் தனி நபர் சார், என்கிட்ட நீ உச்சத்துல இருக்க மாதிரி எல்லாம் கிடையாது. நான் சொல்லுவேன், ஆணவத்தோட சொல்லுவேன், நான் செய்திருக்கேன். என் மக்கள்கிட்ட போய் கேளு, இல்லைன்னா கல்வெட்டுகள் பேசுவாங்க.
விஜயோட எதிர்காலம் எப்படி?
நீ
இந்த அரசியல் எதிர்காலம் உங்க பார்வையில?
எதிர்காலம் வந்து உண்மையில சீக்கிரத்துல என்ன எனக்கு தெரிஞ்சோன்னா இதுல படுதோல்வி அடைவார். படுதோல்வி அடைய வைக்க வேண்டும். இந்த தமிழர்களுக்கு நல்லது செய்வனா எல்லா ஒட்டுமொத்த தமிழர்களும் ஒன்று கூடி, ஏன்னா பெரிய ஆபத்து சார், இளைஞர்களுக்கு ஆபத்து. ஏன்னா ஒரு நல்ல வழிக்கு ஏதாவது கொண்டு போயிருக்காரு, இதுவரை கொண்டு போக மாட்டார்.
அப்ப அந்த ஆபத்தை தடுப்பது எல்லாருடைய, நான் வந்து அவர்கிட்ட அனுபவப்பட்டதை வச்சு சொல்றேன். அவர் யாருக்கும் இது செய்ய மாட்டார் சார். நீ குறிப்பாக நான் வந்து இந்த விஜய் ரசிகர்களுக்கும் தொண்டர்களுக்கும் இந்த விருப்பமான எல்லாம் போட்டியிட வராங்களே, தயவு செய்து உங்க சகோதரன் மாதிரி நினைச்சு கேட்டுறேன், நீங்க உங்க பணத்தெல்லாம் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. அவர் தோத்தா அவர் விரும்ப மாட்டார். ஒரு படத்துல தோத்தவனே வீட்டுக்குள்ள விடக்கூடாது பாரு, ஒளிச்சு நின்று பாப்பாரு, அவனை இல்லைன்னு சொல்லிருங்கன்னு பாரு. ஏன்னா அவருக்கு தோல்வி பிடிக்காது. ஏன் ஏன்னா எவனும் கிட்ட சேர்க்க, அவர் படம் தான், அவர் தான் ஹீரோ. ஆனா எந்த தோல்வி அடைந்த ப்ரொடியூசரை சந்திச்சிருக்காருன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஏதாவது ஒரு நடிகருக்கு உதவி பண்ணிருக்காருன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா
புலிப்படம் உங்க படம் தான். இதுல வந்து இப்போ பதினஞ்சு கோடி வந்து இந்த பிரச்சனையை பத்தி எப்படி பாக்குறீங்க?
சார்? அது கோர்ட்டு, அது நடந்து முடிஞ்சு அந்த பிரச்சனை பற்றி நான் பொதுவாக என்ன சொல்றேன்னா, யாருக்குமே அவர் உதவி பண்ண மாட்டார் சார். தோத்தா நானாக இருந்தாலும் என்னையும் வெளியே தள்ளிடுவார் சார். பெத்த அப்பனா இருந்தாலும் கூண்டுல ஏத்திடுவார் சார். அது பிள்ளையா இருந்தாலும் யாரையும் சந்திக்க மாட்டார் சார். இப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் இந்த நாட்டுல என்ன செய்துருவாருன்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்களுக்கு எல்லாம் உங்களுக்கு எல்லாம் அள்ளி கொடுத்துருவாரு, எல்லாத்தையும் நீங்க வளர்ந்துருவாருன்னு நினைக்கிறீங்களா? கனவுல கூட நினைக்காதீங்க. நடு ரோட்ல விட்டுட்டு அவரு சினிமா வேண்டாம் ஒண்ணும் வேண்டாம்னு வெளிநாட்டுக்கு தப்பி போய் விடுவார். நான் இது எதுக்காக சொல்றேன்னா, இன்னும் பாவம் நீங்க உங்க வாழ்க்கையை புரிஞ்சுக்கிடாம பணத்தை வேஸ்டா செலவு பண்ணிடாதீங்க. நீங்க செலவு பண்ணீங்கன்னா கடைசியில வந்து அவரை தேடி நீங்க நம்ம தோத்துட்டோமே அவரை பார்க்கலாம், அவர் தலைவன் செய்வானி மட்டும் கனவுல நினைக்காங்க, உங்களை பார்க்க கூட மாட்டார். இதுதான் உண்மை.
இப்ப அந்த விஜயகாந்த் சார் கூட நீங்க உங்களுக்கு நல்லா தெரியும். இப்ப அந்த கட்சி இருக்கக்கூடிய சூழ்நிலை நீங்க வந்து விருப்பம் கூட கூட்டமே இல்லாம இருந்திருக்கு. அது ஒரு எப்படி இருக்கு பாருங்க. அட்வைஸ் ஏதாவது உங்களுக்கு சொல்லுங்க.
இல்ல, விஜயகாந்த் அவர்களை பற்றி நம்ம அவரு அவர்ல எனக்கு ஒரு நல்ல நெருங்கிய நண்பர். அந்த கட்சியை பற்றி அவங்க பிரேமலதா அவர்கள் நடத்திட்டு இருக்காங்க. அவங்க இன்னும் வந்து ஒரு தெளிவோட நடத்தணும். அவங்க நம்ம அந்த இதை பற்றி எனக்கு சொல்றதுக்கு விருப்பம் இல்லை சார். அது டைவர்ட் ஆகும். நமக்கு வந்து எதிர்கால இளைஞர்கள், இந்த இளைய சமுதாயம் தப்பான வழிகளுக்கு போயிடக்கூடாது. அதுக்குதான் நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவங்க வந்து ஒரு முறையான பக்குவப்பட வேண்டும். விஜய் அவர்களே அவர்களை பக்குவப்படுத்தல. ஏதாவது பக்குவப்படுத்திருக்காரா? எதுவுமே பக்குவப்படுத்தல சார். அப்ப நம்ம எல்லாம் பைத்தியக்காரனா தமிழ்நாட்டுல இருக்கவங்க எல்லாம் நம்ம ஏதாவது சொன்னா எதுவும் நடந்துரும் அப்படிங்கறதுக்காக. தமிழர்கள் அவ்வளவு முட்டாள்கள் அல்ல, பாடம் கற்பிப்பார்கள். நான் திரும்ப திரும்ப சொல்றேன் சார், எல்லாரும் ரியலைஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. நீ பஞ்ச டயலாக் சினிமாவில ஓகே, எல்லாம் டூப்பு சினிமாவில, முடி முதல் துணி முதல் எல்லாமே டூப்பு சார். அங்க டூப்பு பண்ணலாம், ஆனால் நிஜ வாழ்க்கையில் உங்கள் டூப்பு எடுப்படாது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மெட்ராஸ்ல வந்து தவெக வந்து சர்வே எடுக்க போன விசில் சின்னத்தெல்லாம் புடிங்கி திமுக வந்து அராஜகத்தில் ஈடுபட்டிருக்காங்க.
ம்
விஜய் வந்து இன்னைக்கு அறிக்கை கொடுத்திருக்காரு. அது உண்மை பத்தி.
சார், என்னைக்குமே நான் இப்பவுமே சொல்றேன் சார், திமுக பொறுத்த மட்டும் விஜய ஒரு பொருட்டாகவே நினைக்கல. அப்படி பார்த்தா அந்த கரூர் சம்பவத்திலே அவ்வளவுக்கு மேல எத்தனையோ எஃப்ஐஆர் போட்டு உள்ள தூக்கி வச்சிருக்கலாம் சார். அவங்க பிடிக்கிட்டாங்க, எங்க பெண்ணை பிடிக்கிட்டான், பென்சிலை பிடிக்கிட்டான், இந்த இது நீ ஏதாவது நல்ல செய்து ஓட்டுவாங்க மக்களுக்கு இருக்கு நல்ல செய். ஏதாவது வகையில உன்னை நம்பி வந்த ரசிகர்களுக்கு ஏதாவது நல்ல செய். பாவம் ஒரு அஜிதாங்கிற பொம்பளை உன்னை பார்க்க காரை மறைக்குது, காரை வந்து அவன் மேல ஏத்துற மாதிரி போடுற. ஒரு நிமிடம் இறங்கி அந்த பொம்பளைக்கு ஒரு ஆறுதல் சொல்லி அம்மா பாத்துக்கலாமா செய்யலாமா நாங்க இருக்கோம்ல, இதை ஏன் சொல்ல முடியல? ஒரு ரசிகர் மன்ற தலைவர் இறந்து போயிட்டான் சார், முன்னாள் தலைவர் ஜெய்சலம் இறந்து போயிட்டான். அவன் வீடு சென்னை தான். ஒரு அஞ்சு நிமிஷம் அவர் வீட்டுக்கு போக முடியலையா? ஏன் சார் போக முடியல? சரி, மதுரையில இறந்தாங்க இல்லையா சார்? இந்த மதுரையில ஒருத்தன் ஒரு கட் அவுட் வைக்க போன இடத்துல கரண்ட் சாக்கு அடிச்சு இறந்தான் இல்லையா? ஏன் இன்னைக்கு வர போகல? அது உயிர் இல்லையா?
உனக்காக கட்ட விட்ட சுமந்தம் இல்லையா? இன்னைக்கு செல்வம்னு ஒரு பையன் உன்னுடைய உதவியாளர், அவருக்காகவே கொடை பிடிச்சவன், ஜூஸ் கொடுப்பான், செய்வான், சாப்பாடு கொடுத்தவன். இன்னைக்கு ஆபரேஷன் பண்ணி சாவர கண்டிஷன்ல கிடக்கா சார். ஏன் அவனெல்லாம் பார்க்க உங்களால போக முடியல? நீ போக மாட்டீங்க சார். அவர் கேரக்டர் அது. இந்த கேரக்டர் என்ன நீங்க புரியாம என்ன நாங்க அவருக்காக போறாரு, அதை செய்வார். சினிமால ஐநூறு பேர் அடிப்பாரு, தங்கச்சி காப்பாத்தணும் பாரு, அம்மாவை காப்பாத்தணும், அம்மாவை வணங்கும் பாரு. நிஜத்துல அப்படி பண்றாரா? நிஜத்துல பண்ண மாட்டாருங்கிறதா உண்மை. இதை நான் என் தமிழ் தேசத்துக்கும் என் தமிழ் மக்களுக்கும் சொல்வது என்னுடைய கடமை. இதுக்காக என்னையும் மிரட்டுவாங்க, எங்கிட்டையும் சண்டைக்கு வருவாங்க. அதை பத்தி நான் கவலையே படலை. இதை பார்த்து ஒரு பத்து வாரா திருந்துட்டாங்கன்னு நினைச்சா அதுதான் நான் வாழ்க்கையில் செய்த பாக்கியமாக நினைக்கிறேன்.
Sir, okay.